நமஸ்காரம். தங்கள் பக்கம் நியாயம் இல்லை, வேண்டுமென்று பிடிவாதத்துக்காக பேசிக் கொண்டிருக்கிறோம். இதில் இருக்கும் நியாயத்தை எடுத்து பேசினால் இது ஜெயிக்காது இப்படின்னு ஒருத்தருக்கு புரிகிறதுன்னு வைத்துக் கொள்வோம். ஆனால் அவருக்கு விட்டுக் கொடுப்பதற்கு மனம் இருக்காது. என்ன செய்வார்கள்? அவர்கள் கையில் ஒரு ஆயுதம் இருக்கும். சத்தம் போட்டு பேசுவது, சொன்னதையே திரும்ப சொல்லுவது, இது தப்பு அது தப்பு என்று கத்தி முடிந்தளவுக்கு தங்களிடத்தில் இனிமேல் யாரும் வந்து பேசாமல் பார்த்துக் கொள்வது. எத்தனை முறை போய் பேசி பேசி கத்தலை வாங்க முடியும்? அதனால் சரி போகட்டும், அவர் அப்படித்தான் பேசுவார், நம்மால் பேசி புரிய வைக்க முடியாது என்ற முடிவுக்கு வந்து நாம் வாய் ஓய்ந்து போய்விடுவோம். எவ்வளவு முறைதான் சண்டை போட. ஆனால் யார் அந்த நியாயமில்லாமல் பேசிக் கொண்டிருக்கிறாரோ அவர் தன் வாதத்தை டிஃபெண்ட் பண்ணுவார். வாதத்தில் நியாயம் இருக்காது. அதற்காக நாம் எதை எடுத்து சொல்ல போனாலும் ஒன்று அதுவே தப்புன்னு சொல்லுவார், அல்லது என்னிடத்தில் குற்றம் கண்டுபிடிக்கிறீர்கள், நான் எது செய்தாலும் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்று சொல்லுவார். விக்டிம் கார்டு பிளே பண்றதுன்னு சொல்லுவார்கள் இல்லையா? என்னை இப்படி அப்ரஸ் பண்ணிட்டீர்கள், இப்படி தப்பு அது தப்பு, என்னையே குற்றம் சொல்லுகிறீர்கள், உங்களுக்கு மற்ற பேரெல்லாம் நல்லவர்கள் என்றெல்லாம் சத்தமிடுவார். இது நம்முடைய மரியாதை சம்பந்தப்பட்ட விஷயம், காப்பாற்றித்தான் தீர வேண்டும், நியாயம் பேசினால் நடக்காது, முன்வைத்த காலை பின்வைக்க கூடாது என்றெல்லாம் பேசுவார். இப்படியே பேசிக் கொண்டிருந்தால் நாம் என்ன செய்வோம்? இது குடும்பத்திலும் இருக்கும், வேலைக்கு போற இடத்திலும் இருக்கும், பள்ளிக்கூடத்திலும் கல்லூரியிலும் இது நடப்பதற்கு ரொம்ப வாய்ப்பில்லை, ரொம்ப பேச முடியாதே. ஆனால் வேலை பார்க்கும் இடத்தில் நடக்கலாம். இன்னபடிக்குத்தான் இந்த பிசினஸ் நடக்க வேண்டும் அப்படின்னு பிடிவாதம் பிடிப்பார்கள். இல்லையே அது நியாயமாக இல்லை, அதனால் நல்லது நடக்காது என்று சொன்னால் கேட்க மாட்டார்கள். இது நான் இப்படி சொல்லுகிறேன், இப்படித்தான் செய்ய வேண்டும். அதற்காக எது கெட்டாலும் கவலைப்பட மாட்டார்கள். இது குடும்பத்திலும் உண்டு. தான் பிடித்த முயலுக்கு மூணே கால்னு வாதாடுவது. அதற்கு இன்னும் வயதும் இருந்து விட்டால் எவ்வளவு வேண்டும் நேரம் வேண்டுமானாலும் போராடுவோம். வயதானவர்களுக்கு இதுக்கு மேல் நம்மால் முடியாதுன்னு தோன்றி நிறுத்தி விடுவார்கள். ரெண்டு பக்கமும் இப்படி நடக்கலாம்.
சரி, இதனால் என்ன சொல்ல வருகிறீர் என்றால், இப்படி நடந்து கொள்வதாலே காரியம் கெடும், நல்ல காரியம் நடக்காது. மேலும் அவர் பிடித்துக் கொண்டிருப்பது நியாயமும் இல்லை. நியாயம் இல்லாமல் ஒன்று செய்தால் அது தப்பாகத்தான் போகும். இது இப்போது நம்மிடையே இருக்கும் மனிதர்களை பற்றி சொன்னேன். இது எங்கு பார்த்து தெரிந்து கொள்ளலாம்? மனிதன் தான் துரியோதனன், இருந்தாலும் அசுர குணம் கொண்டவன். அசுரர் ராட்சசர்னு சொன்ன உடனே அந்த உருவத்தோடு இருப்பவர்கள் ஏதோ பயங்கரமாக நினைத்துக் கொள்ள வேண்டாம். நமக்குள்ளேயே தான் அசுரனும் இங்குதான், அரக்கனும் இங்குதான். அந்த குணத்தை கண்ணன் பகவத்கீதையில் பதினாறாவது அத்தியாயத்தில் பிரித்து சொன்னார். இது அசுர குணம், இது தேவகுணம். அதை போல் துரியோதனனுக்கு அசுர குணம், அதனால் தான் தான் பிடித்தது சரி. என்னென்னலாம் பாண்டவர்களுக்கு தவறிழைத்தானோ தீங்கு செய்தானோ எல்லாம் சரி. ஏன் சரி? இது ராஜ்யத்துக்காக நாட்டுக்காக பங்காளி சண்டை ரொம்ப நாள் நடப்பதுதான், ஆகவே சரிதான். இதான் பிடிவாதம். விதுரர் சொன்னார், சஞ்சயர் சொன்னார், பீஷ்மர் சொன்னார், யார் சொல்லியும் கேட்கவில்லை. கண்ணனே வந்து இத்தனை எடுத்து சொல்லியும் கேட்கவில்லை. கடைசியில் என்ன ஆயிடுச்சு? எல்லாம் அழிந்தது. இப்ப நான் சொன்ன பெயர்கள் கண்ணனோ விதுரனோ சஞ்சயனோ பீஷ்மரோ சாமானியப்பட்டவர்களா? அவர்களுக்கு எவ்வளவு எடுத்து சொல்ல தெரியாது, எவ்வளவு தர்மம் தெரியும். ஆனால் யாரிடத்திலேயாவது தான் தோற்றோம்னு ஒத்துக்கொண்டானா துரியோதனன்? வாயை அடக்கினான், தன் சத்தத்தாலே வாயை அடக்கி விட்டான். இதே போல நம்ம குடும்பத்திலும் செய்வார்கள். சத்தம் போட்டு பேசினால் எப்படி திருப்பி பேச? ராட்சசன் ராவணனும் குறவில்லை. சீதையை தூக்கி கொண்டு வந்தது தப்பு, பலரும் எடுத்து சொன்னார்கள். மாரீசனிடத்தில் உதவி கேட்டு போனானே சீதையை தூக்கி வருவதற்காக போன போது, அப்போதே மாரீசன் சொன்னான், இல்லை அபசாரப்படாதே என்று. கேட்டானா? என்னென்னமோ கத்தி சத்தம் போட்டு பயப்படுத்தி மாரீசனை சம்மதிக்க வைத்தார். இந்த குணம்தான் தவறான குணம்னு சொல்லுகிறேன். இதை பார்த்து நாம் ஜாகிரதையாகிவிட வேண்டும். ஏனால் அவரை சமாளிப்பதும் கடினம். நமக்கு அந்த கலை தெரிந்திருக்காது. எதிர்த்து சத்தமிட்டு ஜெயிக்க முடியாது. அந்த சத்தம் இடுவதை காட்டிலும் பேசாமல் இருப்பதே நலம்னு நமக்கு தோன்றிவிடும். ஆனால் அவரோ சத்தம் போடுவதுதான் தனக்கு பலம்னு தவறாக புரிந்து கொண்டிருப்பார். கடைசியில் அவருக்கும் மதிப்பு இருக்காது, எடுத்த எந்த காரியம் நல்ல காரியமும் நிறைவேறாது. இப்படித்தான் போகும்.
சரி, இதுக்கு நீ பதிலே சொல்லவில்லையே, இந்த சிச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ண என்னால்? நான் தான் சொன்னேன், எதிர்த்து சண்டையிட்டு லாபம் இல்லை, கொஞ்சம் நிதானப்பட்டுத்தான் போயாக வேண்டும். மெது மெதுவே புரிகிறதான்னு பார்க்க வேண்டும். புரியாவிட்டால் இல்லை, அந்த காரியம் கெட்டு போகாமல் நம்மால் காப்பாற்றிக் கொள்ள முடியுமா என்று மட்டும்தான் பார்க்க முடியும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.